அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் அமரும் விதத்தை வைத்தே நம்முடைய திறமைகள் என்ன, நம்முடைய குணங்கள் என்ன, நம்மிடம் இருக்கக்கூடிய ஆளுமை பண்புகள் என்ன. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அமரும் விதத்தை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் கூறிய பல்வேறு சுவாரஸ்யமான ஆளுமை பண்புகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு மனிதனுடைய பண்பும் குணமும் அவன்கிட்ட இருக்கக்கூடிய திறமையும் அவன் அமரும் முறையவே தீர்மானிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஒரு சிலர் அமரும் முறையை வைத்தே அவருடைய திறமை குணங்கள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்லிட முடியும். இந்த ஐந்து விதமான அமரும் முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பண்புகளும் குணங்களும் இருக்கும். முதல் முறை, நீங்கள் உட்காரும் போது உங்கள் கால்களை நேராகவும் முழங்கால்களை நெருக்கி வைத்து அமரும் முறையில் நீங்கள் அமர்றீங்க. இந்த திரையில் இருக்கிற மாதிரி நீங்கள் உட்காருவீங்க அப்படின்னா நீங்கள் மிகவும் புத்திசாலியானவர்கள், பகுத்தறிவு மிக அதிகமாக இருக்கும், சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரத்தை மிகவும் ஆனஸ்டாக கடைபிடிப்பவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தங்களுடைய திறமைகள் மீது அதீத நம்பிக்கை இருக்குமா, தங்கள் பற்றியும் தங்கள் மீதும் நேர்மையான எண்ணங்கள் கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்ந்த நம்பிக்கையின் குறியீடாக இந்த அமைப்பை பார்க்குறாங்க. ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா வெளியே எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்களாம். அதில் இந்த முறையில் அமர்வர்களை வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை தங்குகின்ற வீடாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தால் சமையலறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒழுக்கமாகவும் நேர்த்தியாகவும் சுத்தமாகவும் சிறப்பாகவும் வைத்திருப்பாங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. மேலும் இவர்கள் ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒருத்தரை சந்திக்கிறாங்க அப்படின்னா மேக்சிமம் தாமதமாகவே போக மாட்டாங்க, பஞ்சுவாலிட்டியாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டைமை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வதந்திகளை நம்ப மாட்டார்கள், வதந்திகளை பரப்ப மாட்டார்கள். ஒரு விஷயத்தை கேட்டாங்க அப்படின்னா அதில் சரியா உண்மையா அது பொய்யா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதை நம்பவே ஆரம்பிப்பாங்களாம். பாதகமான சூழ்நிலையில், அதாவது ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ரொம்ப அமைதியாக நிதானமாக இருப்பாங்க. இது போல் குணங்கள் இருக்கிறவங்க, இது போல் பண்புகள் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் அமருவாங்க. இப்படி அமரவங்களுக்கு இந்த மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. இரண்டாவது அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திரையில் பார்க்குற மாதிரி கால் மேலே கால் போட்டு கிராஸ் லெக்கில் நீங்கள் உட்காடுறீங்க அப்படின்னா நீங்கள் கலை, படைப்பாற்றல், கற்பனை திறன், பகல் கனவு காணக்கூடிய ஒரு நபர், மேலும் தற்காப்பு, இது போல் விஷயங்கள் உங்ககிட்ட நிறைவாக இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா உங்ககிட்ட இது போல் அமைப்பில் உட்காரவங்க கிட்ட ஒரு யோசனை கேட்டாங்க அப்படின்னா ஆக்கப்பூர்வமாக இருக்குமா இவர்களுடைய சிந்தனையும் இவர்களுடைய யோசனையும். மேலும் கற்பனை சக்தி அதிகமாக இருக்குமா, கிரியேட்டிவிட்டி மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்பனை சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குமா. கனவு காண்பார்கள், ஒரு விஷயத்தை எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இமாஜினரி மைண்டு கனவை காணக்கூடிய ஒரு அற்புதமான திறமை இருக்கும் அப்படின்றாங்க. ஆளுமை தன்மை, ஒரு விஷயத்தை ஆளுமை தன்மை இருக்கும். பத்து பேர் இருந்தாங்கன்னா எப்படி சிறப்பாக வேலை வாங்கணும் அப்படின்னு ஆளுமை தன்மை இருக்கும் அப்படின்றாங்க. கொஞ்சம் மூடி டைப் அப்படின்னு சொல்லலாம். தனக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. மேலும் கொஞ்சம் பயமான ஒரு உணர்வு இருக்கும் அப்படின்றாங்க. தன்னுடைய பயத்தை வெளிக்காட்டாமல் இருப்பதற்கு கூட இவ்வாறு அமர்வார்கள் அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. முட்டிகளை விரித்தும் கணுக்கால்களை குறுக்க போட்டு அமரும் முறை. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரி அமர்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் அரசு குடும்பத்தை சேர்ந்தவங்க அமரக்கூடிய முறை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெரும்பாலும் அரசர், ராணி இவர்களைப் போல வாழ வேண்டும், இவர்களைப் போல இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு நினைப்பு இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்த்தியானவர்களாகவும் சுத்திகரிக்கப்பட்டவர்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப தூய்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நம்பிக்கையை கைவிட மாட்டாங்களாம். வசதியுடன் இருக்க இவங்க விருப்பம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் வசதியாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பீதியை உருவாக்க மாட்டார்கள், மற்றவர்களுக்கு பயத்தை தர மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை சுற்றியுள்ள அனைவருக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு பாதுகாப்பான உணர்வையும் தரக்கூடிய ஒரு திறமை கொண்டவர்கள். அவர்களுடைய இலக்கை அடைவதற்கு கடினமாக அயராமல் உழைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உறுதியான நம்பிக்கை உள்ள ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மற்றவர்கள் இவர்களிடம் ஏதாவது ஒரு ரகசியங்களை சொன்னாங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. அதே போல் இவர்களுடைய ரகசியத்தையும் மற்றவர்களிடம் ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுயநலம் அற்ற ஒரு நபர். மேலும் தன்னையும் தன் அழகையும் நன்கு பேணி பாதுகாக்கக்கூடிய செல்ஃப் கேரிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். இது போல் குணங்கள் இருக்கிறவங்க, இது போல் பண்புகள் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் அமருவாங்க. இப்படி அமரவங்களுக்கு இந்த மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. எழுத்து நான்கு இருக்கு இல்லையா, அதே போல் கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இது போல் அமைப்பில் அமர்றவங்க பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், இளமையாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப வயசானவங்க இது போல் உட்காரவே முடியாது, முட்டி வலி அதிகமாக இருக்கும். அதனால் இளமையான உணர்வும் இளமை தோற்றம் இருக்கிறவங்க இது போல் அமருவாங்க. விவாதம், போட்டி இது போல் விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. கான்ஃபிடென்ட்டோட செய்வாங்க, கான்ஃபிடென்ட்டோட அந்த விஷயத்தில் இறங்குவாங்க. நிதானமாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. இளமையுடன் தோற்றம், உடலும் இளமையுடன் இருக்கும். அதாவது ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஜாயிண்ட் பெயின் எதுவுமே இருக்காது. அவங்களால மட்டும்தான் எப்படி அமர முடியும். பெரும்பாலும் அவர்களுடைய ஆசையை அடைவதில் அவர்களுடைய மனதையும் சக்தியும் அதிகமாக செலுத்தி அதை அடைவார்கள். அடுத்தடுத்த இலக்கை நிர்ணயம் செய்து அவற்றை அடைய தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவார்கள். தெய்வீக பற்றும் தெய்வீக சக்தியின் மீது நம்பிக்கையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலும் அழகான ஆடைகள் அணிவதிலும் அதிக விருப்பம் இருக்கும். மேலும் ஏதாவது வாக்குவாதம் வந்துச்சு அப்படின்னா இவங்களை பேசி ஜெயிக்க முடியாது. அதே போல் சவால், போட்டி இதுக்கெல்லாம் ரொம்ப அதீத ஆர்வம், விருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் தன்னுடைய பேச்சை தவிர மற்றவர்களுடைய பேச்சை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது போல் குணங்கள் இருக்கிறவங்க, இது போல் பண்புகள் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் அமருவாங்க. இப்படி அமரவங்களுக்கு இந்த மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. அடுத்த அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திரையில் பார்க்குற மாதிரி கால்களை விரித்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. இது போல் அமைப்பில் அமர்றவங்க பார்த்தீங்கன்னா சுயநலமானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தன் நலம் தனக்கு பிடிக்கணும், தன்னை தான் மரியாதை செலுத்தணும், தனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சுயநலமானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறுகிய கவனம் இருக்கும், ரொம்ப ஷார்ப்பான்னு சொல்ல முடியாது, குறுகியமான கவனம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் அதிக கான்சன்ட்ரேஷன் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் திமிர் பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தப்பு நடந்துருமோ, இந்த விஷயத்தில் ஏதாவது குறை வந்துருமோ அப்படின்னு ஒரு கவலையாலே அதிகமான பய உணர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலுமான நேரங்களில் இது செய்யலாமா அது செய்யலாமா, அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. ஒரு நேரத்தில் ஒரு வேலையை வந்து சரியாக முடிக்க மாட்டாங்களாம். புதிய விஷயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அதன் மேலே கவனம் செலுத்திடுவாங்களாம். அதனாலே ஒரு விஷயத்தில் கவனக்குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தான் பேசுவது ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுவதாக எண்ணம், சிந்தனை இருக்கும். ஆனால் பேசுவதற்கு முன் ஒரு விஷயத்தை யோசிக்காமல் பேசக்கூடிய ஒரு நபராகவும் அதனால் வரக்கூடிய விளைவுகளும் பலன்களும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எளிதில் சலிப்புத்தன்மை அடைவார்கள். ஒரு விஷயத்தில் உடனே வந்து ஒரு சலிப்புத்தன்மை ஏற்பட்டுரும், அவ்வளோதானா இதானா அப்படின்னு. அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களும் அதனுடைய பயன்களும் மேலோட்டமாக தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை அலட்சியப்படுத்துவதற்குரிய ஒரு நபராகவும் இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குணங்கள் பண்புகள் பார்த்தீங்க அப்படின்னா இது போல அமரக்கூடியவர்களுக்குரிய பண்புகளாக சொல்லப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி அமருவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.